தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரிலம்மானு காளே. ஆரூரன் ஆரூரிலம்மானு காளே. தில்லை வாழந்தன தமடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரிலம்மானு காளே. ஆரூரன் ஆரூரிலம்மானு காளே.
உடை உடுத்திட இடை மறந்தாலும் உலகுளோர் பசிக்கு உண மறந்தாலும் படையெடுத்தவர் படை மறந்தாலும் பறவைதான் அலைப்பது மறந்தாலும் புடையெடுத்தவர் தமை மறந்தாலும் பொன்னை வைத்த அப்புதை மறந்தாலும் நடையடுத்தவர் வழி மறந்தாலும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
சேடனாராட அகிலமேரு மீதாட அபிநகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் இடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலோராட மதியாட மனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாளியாட.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அருமையான பால் பொங்குது பாருங்க. எல்லார் வீடுகளிலும் இதே மாதிரி தான் மங்களகரமாக பால்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
நிறைவாக
பொங்கலோ பொங்கல்.
அற்புதமான ஆனந்தமான கண்ணுக்கு இனிமையாக தைப்பொங்கல். நம் பிள்ளைகள் உலகம் முழுவதும் பிள்ளையார் நோன்பு என்றாலும் சரி, பொங்கல் என்றாலும் சரி, தீபாவளினாலும் ரொம்ப பாரம்பரியமாக இங்கே இருக்கிறத விட ட்ரெடிஷ்னலாக அங்கே ரொம்ப நல்லா கெட்டி குழம்பு என்ன, வாழைக்காய் பொரியல் என்ன, சக்கரை வளை பொரியல் என்ன, அற்புதமாக தேங்காய் பழம் உடச்சி கரும்பு வச்சு விளக்கிடுற சட்டி வச்சு, இதெல்லாம் யாருனால? எல்லாம் இறைவன் நம்ம கூட இருக்கான். அவன் எல்லாத்தையும் அற்புதமாக கூடவே நின்று பிள்ளைங்களுக்கு துணையாக இருந்து நடத்தி கொடுக்குறான். ஆள் மனசில் நல் எண்ணங்கள் நிறைவேறும்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.